கர்ப்பிணி பெண்கள் குழந்தைகளிடம் கண்டிப்பாக பேச வேண்டும். அதாவது குழந்தைகள் கண்டிப்பாக நம் சொல்வதை அப்படியே கேட்கும். அவங்க இப்படி சொல்லிட்டாங்க, இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, உங்கள் அப்பா இப்படி பேசிட்டாங்க, இப்படி திட்டினாங்க, அவங்க இப்படி, எங்கள் மாமியார் இப்படி பண்ணாங்க அப்படின்னு நெகட்டிவான விஷயங்களை சொல்லக்கூடாது. குழந்தைகள் நெகட்டிவாக திங்க் பண்ணுவாங்க. அவர்கள் யாரையும் நம்ப மாட்டாங்க, உங்களையும் நம்ப மாட்டாங்க. வாழ்க்கையே பிடிக்காது, எல்லாமே தப்பாக இருக்குது, எல்லா பிரச்சனையாகவே இருக்குது, பைத்தியம் பிடிக்கிற மாதிரிய உணர்ச்சிகளை குவிந்த குழந்தைகளாக பிறக்கும். அம்மா எல்லா ப்ராப்ளத்தையும் தாண்டி சூப்பராக இருக்கிறேன். நல்ல மனிதர்களை பற்றி பேசவும். அழகான விஷயங்கள், ரசிக்கிற விஷயங்கள், சந்தோஷமான விஷயங்களை சொல்லவும். சிரிங்க, நிறைய நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுங்க. குழந்தை கேட்கும் பொழுது உறுதியான, ஸ்ட்ராங்கான, பொறுமையான, மனம் உறுதியுள்ள அருமையான குழந்தையாக பிறப்பான். ஆரோக்கியமான குழந்தையை வளர்ப்போம்.